ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேங்க. உங்க கையில ஒரு 10 லட்ச ரூபாய் இருந்தா போதுங்க, இந்த மாதிரி ஒரு வீடை சொந்தமாக்கிக்கலாங்க. நான் சொல்றது முன் பணங்க. அது மட்டும் இல்லாம தங்க ஆடி ஆஃபருங்க. ஸ்பாட் புக்கிங் பண்ற எல்லாருக்குமே 8 கிராம் கோல்டு காயின் கொடுக்குறாங்க. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலை என்னன்னு உங்களுக்கே தெரியும். 2022ல இருந்து 23 அப்ப இங்க லேண்டோட கவர்மெண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ரூபா தாங்க இருந்துச்சு. இப்போ 2025 கவர்மெண்ட் வேல்யூ கேட்டீங்கன்னா 3500 ரூபா. கிட்டத்தட்ட 1500 ரூபா இந்த 2-3 வருஷத்துலேயே ஜம்ப் ஆயிருக்கு கவர்மெண்ட் வேல்யூ. யாரெல்லாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இடம் வாங்கணும் இல்லை உடனே வீடு கட்டி வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஹை ப்ரொஃபைல் தான் இருக்காங்க. ஒரு டாக்டர், இன்ஜினியர், ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, போலீஸ் ஆஃபீஸர் தான் இந்த சைட்டுக்குள்ளே ஆல்ரெடி வீடு கட்டி வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் தைரியமாக வரலாம். நல்ல அப்ரிசியேஷன் கொடுக்கக்கூடியதான் இந்த சைட்டு. இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணிக்காங்க பார்த்தீங்கன்னா பாக்யா ஹோம்ஸுங்க. இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா NCR. இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் என்ன ப்ரைஸுக்கு தராங்கன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணிருந்துச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஏக்கரில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 153 பிளாட் போட்டிருக்காங்க. ஃபேஸ் 1, ஃபேஸ் 2. ஃபேஸ் 1 வந்து கம்ப்ளீட்டாக சோல்ட் ஆச்சுங்க. இப்போ ஃபேஸ் 2ல் பார்த்தீங்கன்னா வெறும் 35 பிளாட் தான் இந்த 153 பிளாட்டில் அவைலபிள் இருக்குங்க. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20க்கு மேற்பட்ட வீடுங்க வந்துருச்சு. நிறைய பேர் வீடுங்களும் கட்டிட்டு இருக்காங்க. இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா வண்டலூர் மண்ணிவாக்குங்க. இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டெய்லியே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நீங்கள் Urapakkam railway station, Vandalur railway ஸ்டேஷன்னா just 5 to 7 மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிக்க முடியும்.
அவுட்டர் ரிங் ரோடும் நீங்கள் ஒரு 3 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாங்க.
அதே மாதிரி நீங்கள் படப்பையும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ எல்லா பக்கட்டும் நீங்கள் அந்த நேராக போயிட்டீங்கன்னா நீங்கள் தாம்பரத்தையும் நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். சுற்றியுமே நீங்கள் எல்லா பக்கத்துமே கனெக்டிவிட்டி இருக்கிற இடத்துல தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குங்க. IT park எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெருங்குளத்தூரில் Sriram gateway IT park, Zoho IT park இருக்குது. அதே மாதிரி காலேஜஸ் எடுத்திங்கன்னா பெரிய இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்குது. SRM மெடிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 7 மினிட்ஸ்லேருந்து நீங்கள் ரீச் ஆயிட முடியுங்க. ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ சங்கரா வித்யாலயா ஸ்கூல் இருக்குங்க, ஹோலி ஸ்கை ஸ்கூலுக்கு எல்லாமே உங்கள் சைட்லேருந்து ஒரு 5 to 6 மினிட்ஸில் ரீச் ஆயிட முடியும். ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அன்னை அருள் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தாண்டி அப்கமிங் மெட்ரோ ஸ்டேஷன் வருதுங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஊரப்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் ரீச் ஆயிட முடியும். ஸோ சுற்றி உங்களுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பக்கமாக இருக்கிற லொக்கேஷன் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டில் அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் ஆர்ச் கொடுத்துருக்காங்க, 24x7 Security கொடுத்துருக்காங்க, சிசிடிவி இருக்குங்க, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. Blacktop Road இருக்குது. நீங்கள் வீடு கட்டினா இமிடியட்டாக கட்டலாங்க. அது மட்டும் இல்லாமல் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் க்ரீன் ஏரியாவே இருக்குங்க. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது CMDA and RERA approved ப்ராஜெக்ட்டுங்க. இங்கே ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து ஆல்ரெடி உங்கள் பை பண்ணனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவர்மெண்ட் வேல்யூ இப்போ 3500 இருக்குங்க.
மார்க்கெட் வேல்யூ சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு முன்னாடி ஒரு இன்னொருத்தவங்க ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 5500 ரூபா விற்கிறாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்யா ஹோம்ஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் 4500 per square feet கொடுக்குறாங்க. நீங்கள் முன்னாடி இருக்க சைட்டை செக் பண்ணிட்டு இங்கே வரலாம். அப்போ தெரியும் உங்களுக்கு 1000 ருபீஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இது உங்கள் ஓன் சைட்டுன்றனால கொடுக்குறாங்க. இங்கே இனிஷியலாக உங்கள் கையில் ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. இப்போ நான் ஓப்பனிங்கில் காட்டின மாதிரி உங்களுக்கு இவங்களே வீடு கட்டி தந்துடுவாங்க. வீடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 லேக்ஸ்லேருந்து இவங்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ நீங்கள் வீடு கட்டினாலும் லேண்டு வாங்கினாலும் இங்கே வாங்கிக்க முடியும். பிளாட் சைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி பிளெஜ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், வண்டலூர், Urapakkam, Tambaram இந்த சரௌண்டிங்லலாம் லேண்ட் இல்லை வீடு கட்டி வரணும்னு பார்க்கணும்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லலாம். பிக்கப் ட்ராப்பும் கொடுக்குறாங்க. டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறோம். பை.